அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலை சிந்தனையாக ஒரு மருத்துவம் சம்பந்தமான ஒரு இயற்கை மருத்துவம் என்று எடுத்துக்கொள்ளுங்களேன். அது சம்பந்தமாக உங்களோடு ஒரு கருத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். பல்லு போனால் சொல்லு போச்சும்பாங்க. பல்லு, முடி இவையெல்லாம் வந்து நமக்கு பாரம்பரியமாக உள்ள ஒரு கொடுப்பனை என்று சொல்வேன். அப்பாவுக்கு வழுக்கிறது இருந்தால் பையனுக்கு வழுக்கைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதேமாரி பல்லும் சில பேர் எண்பது வயசு கூட பல் நல்லாயிருக்கும். சிலருக்கு பாரம்பரியமாக ஐம்பது வயசுக்கு மேலே பல் கொட்டி போகும். ஆனால் நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணலாம். அதை வந்து முறையாக மெயின்டைன் பண்ணால் கொஞ்சம் அதிக நாள் வச்சுக்க முடியும். எங்கள் என்னுடைய தந்தையார், அண்ணன், அக்கா, தங்கை இவங்களுக்கெல்லாம் வந்து பல் ஐம்பது வயசு நெருங்கும் போதே கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. நான் வந்து பல்லை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி அறுபது அறுபத்தி ரெண்டு ஆனாலும் எதுவும் பல் கட்டாமல் இருக்கிற பல்லை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அது சொந்தமான என் சொந்த அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். எனக்கு பொருத்தமாகி சிறப்பாக இருக்குது. உங்களுக்கும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். முயற்சி பண்ணால் தானே அதனுடைய ரிசல்ட்டே தெரியும். நம்ம முயற்சியே பண்ணுறது கிடையாது. தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு, ஜெயித்தவனுக்கும் வரலாறு உண்டு, வேடிக்கை பார்த்தவனுக்கு எதுவும் இல்லை. பெரும்பாலும் நாம் சில விஷயங்களை பல விஷயங்கள் வேடிக்கை பார்ப்பவர்களாகத்தான் இருக்கிறோம் ஒழிய நாம் இது என்ன என்று சொந்த அனுபவத்தில் தெரிந்து கொள்வதில்லை. அண்ணாதான் சொல்வார் ஒரு கதை, கதையல்ல, ஐரோப்பியர்கள் மனநிலை எப்படி இருக்கிறது, நம் இந்தியர்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதற்கு. ஐரோப்பியர்களிடம் ஒரு அமெரிக்காவில் சென்று ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று சொன்னால் அவர் இரண்டு நாட்கள் அதை சொல்லி பார்ப்பார்கள். அது ஒத்து வரவில்லை என்றால் அவர்கள் போய்விடுவார்கள். அதுவே நம்ம மக்களிடம் சொன்னால், ஆமாம் இவனுக்கு வேறு வேலை இல்லை, ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த எந்தோசியாசம், எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை முயற்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உற்சாகமான மனநிலை நம்ம மக்களிடம் இல்லை. இது பரவலாக இந்திய மனப்பான்மை என்று கூட நான் நினைப்பதுண்டு. அவர்கள் எதை சொன்னாலும் அது நம் நம்மளுடைய யோகாவை இப்போ அவங்க எடுத்துக்கிட்டாங்க. தியானம், தியானங்கிறது நம்மளது தான். தியானங்கிறது சீ சீனாத்து சீ சைனாவுக்கு போய் தியான்மென் சதுக்கம் தியான், அதே ஜப்பானுக்கு போய் ஜென், தியானம், தியான், ஜென். எதற்கு சொல்கிறேன் என்றால், நம்மிடம் உள்ள சில மரபு ரீதியான மருத்துவ விஷயங்களை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை, அவற்றை சிறுமைப்படுத்துகிறோம், அவற்றை குறையுடையதாக பார்க்கிறோம் என்பதற்குத்தான் எதையும் நாம் சொந்த அனுபவமாக தெரிந்து கொள்ளாத வரை அதை நாம் நம்ப மாட்டோம். நெருப்பென்று சொன்னால் நம்ப மாட்டோம், சுடும்போது தான் அது நெருப்பு என்று தெரியும் என்பார்கள். அனுபவம், சொந்த அனுபவம் வேண்டும். அப்படி என் சொந்த அனுபவத்தில் இந்த பல் சம்பந்தமாக ஒரு சில அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். எனக்கு ஒரு தொண்ணூற்றி அஞ்சு வாங்கிலே பல் பிரச்சனை வந்துச்சு. ரெண்டு வேளையும் பல் விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் பல் விளக்கும்போது அப்புறம் பல் கூச்சம் வந்ததும் ஒரு வேளை பல் விளக்குறத காலையில் மட்டும் பல் விளக்குறதோட வச்சுக்கிட்டேன். இப்படியே இருக்கும்போது ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரேஞ்சில் பல் எடுக்கணுங்கிற கட்டம் பல் எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. நைட்டு பல் எடுக்கணும்னு ஒரு முக்கியமான டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு. எதேச்சியாக என் பணிகளை பார்வையிட வந்த பொறியாளர் ஒருத்தர், உதவி பொறியாளராக பேரூராட்சித்துறையில் இருந்தால், அப்போ வந்த ஒரு ஓய்வு பெற்ற செயற் பொறியாளர் இந்த பல்லு பிரச்சனையாக அந்த பேஸ்ட்டை போடுங்கன்னார். Herbal paste, Himalaya herbal. அதை வந்து நைட்டு போட்டால் பல் வலி நின்று போச்சு. பல்லு எடுக்கவே இல்லை. ஆறு மாதம் ஒரு வருஷம் அந்த பல் வந்து அப்புறம் தானாக விழுந்துன்னு வச்சுங்களேன். அப்புறம் அந்த பல்லை கட்டலை, இப்படியே ஓடி இருந்தது பல்லு பிரச்சனை. அப்படியே ஒரு ஏதாவது பல்லுன்னா வே பச்சை தண்ணி இது வெந்நீரில் உப்பை போட்டு குளிக்க குளிக்கிறது, இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லை எடுத்துடணும், எடுத்துகிட்டு கட்டினா தான் சார், இல்லைன்னா சரிப்பட்டு வராதுன்ட்டாங்க. அது மூணு பல்லை பிடுங்கணும், மூணு நாள் கஞ்சி குடிக்கணும், அப்புறம் கட்டினா எவ்வளோ நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இது என்னடா இதுன்னு அப்புறம் யோசித்து யோசித்து பார்த்தேன். ஒரு கட்டுமான பொறியாளராக பல் வலி இல்லைன்னா மொள்ள முடியுது, வலி இல்லைன்னா மொள்ள முடியுதுன்னா அந்த பல்லை நம்ம தக்க வச்சுக்கிறது எப்படி? ஃபவுண்டேஷன் வீக்காக இருக்குது, சூப்பர் ஸ்ட்ரக்சரு அஸ்திவாரம் தான் ஆட்டம் கண்டிருக்கு, மேலே கட்டடம் நல்லா தான் இருக்குது. அஸ்திவாரத்தை ஆட்டத்தை குறைக்கிறது எப்பட்றான்னு யோசித்து பார்த்தேன். ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் போட்டேன். ஒரு ஒரு வாரம் சரியாக போச்சு, பல்லு பிரச்சனை ஓவர். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட போய் ரெண்டு பல்லை எடுக்கணும்னு ரெண்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் போட்டு ஆலும் வேலும் பல்லுக்குருதி. நம்ம தமிழ் பழமொழிகள் தமிழ் மொழியை படித்தாலே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நம்ம பழமொழிகளில் இது ஒன்று வருது. ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் போட்டதும் அந்த வலி நின்று போச்சு, பல் எடுக்கிற வேலை ஓவர். இப்போ ஒரு நாலு நாளாக கோயம்புத்தூர் சேலம் அப்படி போயிட்டு அங்கே வெளியூரில் இருக்கும்போது பல் திரும்ப இடது பக்கம் பல் அடிப்பல் வலிச்சா மாதிரி இருந்தது, வலி இருந்தது. பார்த்தேன். நம்ம நித்யானந்தா சொன்ன ஒரு ஒரு பல் ரொம்ப வெண்மையாக இருக்குது, என்ன பண்ணுறீங்க சாமின்னு கேட்டாங்க. நான் வேப்பங்குச்சி மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் இதை கலந்து பல் தேய்க்கிறேன் அப்படின்னாரு. நைட்டு தேய்ச்சேன், காலையில் தேய்ச்சேன், பல் வலி சரியாக போச்சு. மஞ்சள் ஒரு கிருமி நாசினி, அதேமாரி வேப்பம் இது வேம்பு வேம்பு வேப்பங்குச்சி ஒரு கிருமி நாசினி. விளக்கெண்ணெய் வெளியில் வாயில் வச்சுருந்து வெறுமனே துப்புனீங்கனாலும் இப்போ கொப்பளிக்க வேண்டியதில்லை, அதுவே பல்ல பிரச்சனையை சரி பண்ணுங்கிறாங்க. ஆக எளிமையான சில நம் தமிழ் மரபு சார்ந்த சில விஷயங்கள் இருக்கிறது மருத்துவத்தில், அவற்றை கடைபிடித்து பார்க்கலாம் என்பதை இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.